மரணமில்லா பெருவாழ்வை பத்தி பேசினவர் வள்ளலார். அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வுன்னா இந்த உடம்ப உகுக்கிறது தான். இந்த உடம்புக்கு அழிவு உண்டு, அதுதான் மரணம். அது இல்லாத பெருவாழ்வுன்னா ஆன்மா உணர்ந்துட்டா ம-, மரண-, மரணமில்லா பெருவாழ்வு. ஒன்று மற்ற வெட்டி வெட்ட வெளி, தன்னை மறந்து இன்புறவே வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேணும் வெண்ணிலாவே, தன்னை அறிதல், அதுல பாடுறாரு வள்ளலார். அப்போ நம்மளை உணர்ந்துட்டாலே, தன்னை அறிஞ்சிட்டாலே அந்த வெட்ட வழிக்குள்ள நம்ம போயிடுவோம். தன்னை அறிதல்னு எப்போ வரும்? நமக்கு வந்து எல்லா கெட்ட குணங்களையும் அடுத்தவங்களை பார்த்து காழ்ப்புணர்ச்சி, கோபம், இந்த மாதிரி அஹ், உண குணங்களை வச்சிட்டு இருக்க வரைக்கும் நம்ம தன்னை உணர மாட்டோம். ஏன்னா நமக்கு அடுத்தவங்களுக்கு துன்பம் செஞ்சு அதுல ஒரு இன்பத்தை நம்ம காண்றோம். ஆனா அந்த துன்பம் நாம் செய்யும் போது அது நமக்கு திரும்பும்ங்கிற பயம் வந்தா அதுக்கப்புறம் அந்த தவறுக்கு போக மாட்டோம். இந்த மாதிரி நம்மளையே புடம் போட்டுக்கணும். தன்னை அறிதல்ங்கிறது தன்னை புடம் போடுறதுதான். தங்கத்தை புடம் போடுற மாதிரி தன்னை உணரணும். தன்னை உணரணும்னா நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கு, எதனால நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், ஏன் நமக்கு இந்த தீவினை பயன் வந்து, ஏன் எனக்கு வறுமை வந்தது, ஏன் எனக்கு கோபம் வருது, ஏன் நான் எல்லாரோடையும் சகஜமா இல்லை, இதெல்லாம் யோசிச்சாலே எங்க தவறுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிரும். ஒரு தையல் மிஷின்ல த-, தச்சுக்கிட்டே இருக்கும், எங்கேயோ ஒரு முடிச்சு விழுது, எடுத்து பார்த்து க-, சரிப்படுத்துறோமா இல்லையா? அந்த மாதிரி மனசை சரிப்படுத்திக்கிட்டே இருந்தாலே தீய குணங்கள் அன-, அகன்று வெட்ட வழி தெரியும். ஆனா இதை வந்து நம்ம வந்து இல்லறத்துல இருந்து பிராக்டிஸ் பண்ண முடியாதுன்றதெல்லாம் கிடையாது. இல்லறமும் துறவரமும் ஒன்றே, இரண்டும் அறமாயின். இல்லறத்துல இருந்துகிட்டே இல்லறத்தை த-, நல்லபடியா நடத்தி உன்னுடைய குழந்தைகளை நல்ல வழிக்கு கொண்டு வந்தீங்கன்னா இதை விட பெரிய அறம் வேற இல்லை. தானா உனக்கு சிவபதவி கிடைக்கும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எத்தனை பேர் போய் இல்லறத்துல இருந்து இறைவனை சேர்ந்தவங்க? ஏன் நமக்கு நடக்காது? நிச்சயமா நடக்கும். ஆனா மனம் செம்மையாகணும், எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. எண்ணங்களை சீர்படுத்தினாலே எல்லாமே சீரடை. இதுதான் மரணம் இல்லா பெருவாழ்வுக்கு இதுதான் வழி. அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆஹ் ஞானிகளா இருந்தாங்க. அவங்களால எல்லா ஞானிகளாலையும் மரணமில்லா பெருவாழ்வு எய்த முடிஞ்சதுன்னா அவங்க வந்து தீய குணங்கள் எதுவுமே கிட்ட நெருங்க விடாம பயந்து பயந்து ஒன்னொன்னுத்துக்கும் இறைவன்கிட்ட கெஞ்சினாங்க. அந்த இறைவனை கெஞ்சி பாடின பாடல்களை தான் நம்ம படிக்கிறோம். நமக்கா எந்த சொந்த இதுவும் கிடையாது. அவர்கள் காட்டிய வழியை பின்பற்றினாலே நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம்.
சிவாய் நம. நம்ம சி மெயினாக சிட்டுக்குருவி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.